பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அவரது பெயரை போற்றி பாடுங்கள், ஏனெனில் அவர் இனியவர். Praise the Lord, for the Lord is good. Sing praise to his name, for he is gracious and lovely. திருப்பாடல்கள் அதிகாரம் 135 வசனம் 3. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அவர் நல்லவர். அவருடைய இரக்கம் எல்லையற்றது. அவருடைய இரக்கத்தை சுவைத்து பார்த்தோர் அனைவரும் அவர் இனியவர் என்று அறிவோம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை வெறும் வார்த்தைகளால் புகழாமல் அவரைப் போல நாமும் நல்லவர்களாக இரக்கமிக்கவர்களாக பிறருக்கு நடந்து காட்டுவதால் அவர்கள் நம் செயலின் மூலம் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மக்கள் என்று பெருமையோடு புகழ்வார்கள். இவ்வாறு நம் வாழ்க்கையின் நற்செயல் மூலம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ் சேர்ப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்கு அளிப்பாய். உம் நின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய். நீ என்றும் அணைத்திருப்பாய். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.